சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது ஜெயிக்கணும். அந்த ஜெயிக்கிறதுக்கு நம்மிடையே நேர்மை என்பது மிக மிக அவசியம். இந்த பரந்து விரிந்த உலகத்தில் நாம் படாத பாடு பட வேண்டியதாகிறது. எந்த துறையாக இருந்தாலும் நாம் மட்டும் மனதில் உறுதி கொண்டவராக இருந்தால் நாம் கட்டாயம் ஜெயிக்க முடியும். அதற்கு ஆடம்பரம் தேவையில்லை, அந்தஸ்து அவசியமில்லை, நேர்மை இருக்க வேண்டும். ஆம், கட்டாயம் நம் மனதில் எந்த விஷயத்திலும் செயலிலும் சொல்லிலும் நேர்மை இருந்தால் நாம் மிக அழகாக ஜொலிக்க முடியும். அந்த நேர்மை என்பது கொடுத்த வேலையை செய்வதில் நமக்கு உண்டான நியாயமான பங்களிப்பு, போலித்தனமில்லாத செயல், கடமைக்காக செய்யாமல் உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு உழைக்கும் உண்மையான உழைப்பு இருந்தால் அந்த நேர்மை தவறாத பாதைத்தான் அத்தனை பேர்களின் நடுவில் நாம் கம்பீரமாக தெரிவோம். எனக்கு கொடுத்த வேலையை நான் கட்டாயம் மிக சிறப்பாக செய்வேன் என்று நம்மீது நமக்கே உரிய நம்பிக்கை மிக முக்கியம். அதை சீர்குலைக்கும் எண்ணத்தில் நம்மிடம் பழகுவோர் பல பேர். ஆனாலும் உனக்கென்று விதிக்கப்பட்ட வழிமுறையில் இருந்து விலகாதே. யாராவது தடுத்தாலும் அச்சமில்லாமல் தைரியமாக குரல் கொடு. நம் பாதையிலிருந்து விலக பல பேர்கள் தூபம் போடுவார்கள், கண்டு கொள்ளாதே. இல்லை கேட்டும் கேளாமல் உன் வழியில் செல். அதுவே உன்னுடைய நேர்மையான தெளிவான பாதை. நீ செல்லும் பயணங்களில் பலர் பலவிதமாக உன்னை திசை திருப்ப பலதரப்பட்ட வேஷம் போடுவார்கள். ஆனால் மயங்காதே. உன் வாழ்நாளில் நீயாக சேர்த்து வைத்த உனக்கென்று உருவாக்கி கொண்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு செயல்தான் நேர்மை. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கட்டாயம் பொய்யாக நடிக்கத் தெரியாது, போலியாக வேஷம் போட பிடிக்காது. அதனால்தான் அவர்களுக்கு எங்கு சென்றாலும் பிரச்சனை வருவது போல் வரும். ஆனால் பின்னர் புரிந்துவிடும் அவர்களின் தூய்மையான நேர்மை. இவங்களுக்கு பொய்யாக நடிக்கவும் தெரியாது, அப்படி நடிப்பவர்களை மனதில் ஏற்றுக்கொள்ளவும் பிடிக்காது. நாம் மகிழ்ச்சியாக வாழ உன்னை நீயே நேசி, உன்னை நீயே நேசி, முடிந்தவரை நல்லது செய், தவறு செய்பவர்களை மன்னித்துவிடு, யாருக்கும் கெட்டது செய்யாதே. கட்டாயம் வாழ்நாளில் நேர்மையாக இரு.
அதனால் நாம் செய்யும் வேலையில் கடமை தவறாமல் செல்வதுதான் ஒருவருக்கு நேர்மை. நம்முடைய மனசாட்சிக்கு நாம் உண்மையாக இருந்தால்தான் நாம் நிச்சயமாக உயர்வான நிலையை அடைய முடியும். ஒரு சம்பவ கதை. ஒரு நாள் ராமகிருஷ்ணர் தன்னுடைய சீடர்களுக்கு வகுப்பு எடுத்து கொண்டிருந்த போது எல்லா சீடர்களிடமும், நீங்க நாளைக்கு வரும்போது உங்க வீட்டிலிருந்து ஒரு படி அரிசியை திருடி கொண்டு வாங்க, அப்படி நீங்க திருடும்போது யாரும் அதை பார்க்க கூடாது என சொன்னாராம். அடுத்த நாள் எல்லா சீடர்களும் ஒரு படி அரிசியுடன் வந்தார்களாம். ஆனால் விவேகானந்தர் மட்டும் வெறும் கையுடன் வந்தாராம். ராமகிருஷ்ணர், நீ ஏன் வெறும் கையுடன் வந்தாய் என கேட்டாராம். அதற்கு விவேகானந்தர் சொன்னார், நான் எப்போது திருடப் போனாலும் அந்த காட்சி என்னால் பார்க்க முடிகின்றதே, அதனால் தான் என்னால் கொண்டு வர முடியவில்லை என்றாராம். இதை கேட்ட ராமகிருஷ்ணர் சொன்னாராம், நீங்க எந்த விஷயத்தை செய்தாலும் கடவுளுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ முன்னாடி உங்க தவறுகளை பார்க்கிறது நீங்க தான். அதனால் நீங்க உங்களுக்கு உண்மையா நடந்துக்குங்க. உங்க மனசாட்சிக்கு உண்மையா இருந்தாலே நீங்க நிச்சயம் பெரிய நிலையை அடைய முடியும். ஆக நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கணும் என்றால் நேர்மை, நேர்மை கட்டாயம், நேர்மையுடன் இருக்க வேண்டும், நேர்மையுடன் வாழ வேண்டும். நன்றி.